இப்போ நம்ம பார்க்குறது பலாத்தோட்டம். என்னடா வெறும் ட்ரீஸாகவே போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோம், ஃபுல்லாக மரம் வச்சுருக்கோம். அதனால தான் நான் எங்கள் நிலத்துல இருக்கிற வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணுறேன் நான். இது வந்து பலா, ஓகேங்களா. இது வந்து இதுக்கு நேம் வந்து வியட்நாம்னு சொல்லிவிட்டு இதுவும் 3 இயர்ஸ் தான் ஆகுது. ஆனால் இது செடி வச்சு 6 மாதத்துலேருந்தே நல்லா காய்க்கும். இப்போ ஃபுல்லாக அறுவடை ஆயிடுச்சு. இதில் 2 டைப்ஸ் இருக்குது. இது வந்து வியட்நாமில் எல்லோ லீஃப் டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னே இருந்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய லீஃபாக இருக்கும், இது கொஞ்சம் குட்டி குட்டிஸாக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு வியட்நாம்லே. பட் ஆனால் இது இன்னும் காய்க்கவே இல்லை. குட்டி குட்டிஸாக காய்க்கும், ஆனால் பிஞ்சு விழுந்துடுது. இன்னும் வந்து இது ஃபுல்லாக காய்க்கலை. மழைனாவே மரத்துங்களுக்கு சந்தோஷம்தான். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சேம் இதுவும் அதே மாடு பிரச்சனை தான். மாடு மேய்ஞ்சிட்டதுனால இது ரொம்ப குட்டிஸாக இருக்குது. ஆனால் இதுலேயே லாஸ்ட் டைம் வந்து 10 காய் வச்சிருந்துச்சு. மற்ற இந்த மரம் குட்டிஸாக இருக்குங்களா, மற்ற மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுவும் இவ்வளோ பெருசாக ஆக வேண்டியது தான். பட் ஆனால் மரம் மாடு சாப்பிட்டதுனால குட்டிஸாக இருக்குது. பாருங்க, சீசன் இப்போ நாங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எனக்கு தோட்டத்தில் பழம்லாம் காலியாகி இப்போ தான் வந்து 1 மந்த் கூட ஆகலை. இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா வச்சுருக்கு பாருங்க, தெரியுதா? ஒரு கிளையில் 3 பாருங்கள், 1 2. இது இப்போ தான் வெளியே வரப்போகுது. இந்த மொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, இதுலேருந்து தான் பிஞ்சு வெளியே வரும். நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் அது எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வைக்கும். பட் ஆனால் இதெல்லாம் வந்து விழுந்துடும். அந்த மாதிரி ஸ்டெம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது மட்டும் தான் நிற்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பிஞ்சு வந்து விழுந்துடும். இது நிற்காது, பட் இதெல்லாம் காய்க்கும்.
மொத்தம் நம்ம வந்து 100 பிளான்ட் வச்சோம். 100ல் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 10 தான் போயிருக்கும், மீதி 90யுமே இருக்கும். இது வந்து ஒரு நாட்டு செடி, மற்றதெல்லாம் ஹைப்ரிடு. இருங்க காமிக்கிறேன். ஏன்னா நாங்கள் நாட்டு செடியாக வைக்கல, அதனுடைய தாய் செடி இறந்துட்டு, சாரி மேலே இருக்கிற சேய் செடி இறந்துட்டு தாய் செடி வந்தது. இது பாருங்கள் எப்படி இருக்குது. இது லீஃப் எல்லாமே கம்ப்ளீட்டாக இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் லாங்காக வளரும். நாவல் தோட்டம் வச்சு அதில் கொஞ்சம் ஒரு 5-6 செடி மீந்துடுச்சு. அதனால நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இது நாவல். இது காய்க்கிற டைமில் பயங்கரமான வெயில், பூ ஃபுல்லாக கொட்டிட்டு இது காய்க்கவே இல்லை. அதே மாதிரி இந்த பிளான்ட்டு, இது கீழே இருக்கிறது வந்து ஹைப்ரிடு. இதனோட லீஃப் பாருங்கள், இதுலேயே இருக்கிற இது தாய் செடியும் வளர்ந்துருச்சு. நான் அப்போவே கட் பண்ணலான்னு சொன்னேன், வேணான்னு சொல்லிட்டாங்க. இதோட லீஃப் பாருங்கள், இது எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கலரே பாருங்கள், ரெண்டு கலர். கீழே இருக்கிற பிளான்ட்டுக்கும் மேலே இருக்கிற பிளான்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். சேம் இது வந்து ஆரஞ்சு கலர் ஃப்ரூட்டு, இன்னும் காய்க்கவே இல்லை. ஒரு ஃப்ரூட்லாம் காமிக்கலன்னா பட் எல்லாம் சீசன் முடிஞ்சிருச்சு, திரும்பி வைக்கும், காய்க்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.